மக்கள் வணக்கம். திருத்தப்பட்ட G S T G S T two reforms September இருபத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இன்று முதல் நாடு பூராவும் அமலுக்கு வந்துள்ளது. இதன் வாயிலாக நான்கு அடுக்குகளாக இருந்த ஜிஎஸ்டி எனப்படும் சரக்கு மற்றும் சேவை வரி அஞ்சு, பன்னெண்டு, பதினெட்டு மற்றும் இருபத்தெட்டு சதவீதம் என நான்கு அடுக்குகளாக இருந்தது. இனி அது அஞ்சு மற்றும் பதினெட்டு என இரு அடுக்குகளாக மட்டுமே இருக்கும். தொண்ணூறு சதவீத பொருட்கள் ஐந்து சதவீத வரிக்குள் வந்துள்ளது. அத்தியாவசிய பொருட்கள் மற்றும் முப்பத்தி மூணு விதமான உயிர் காக்கும் மருந்துகள் உள்ளிட்டவருக்கு முழு வரி விலக்கு, அதாவது ஜீரோ பர்சன்ட் ஜிஎஸ்டி வரி விதிக்கப்பட்டுள்ளது. இதன் மூலமாக கார் மற்றும் இருசக்கர வாகனம் மற்றும் அத்தியாவசிய பொருட்களின் விலை கணிசமாக குறையும். ஜிஎஸ்டியில் மேற்கொள்ளப்பட்டுள்ள புதிய சீர்திருத்தத்தால் நாடு மிக விரைவில் வளர்ச்சி நாடாக மாறும் என்று பிரதமர் கூறியுள்ளார். இந்த நிலையில் நேற்று மாலை பிரதமர் Narendra Modi அவர்கள் நாட்டு மக்களுக்கு தொலைக்காட்சி வாயிலாக உரையாற்றினார். அப்பொழுது இந்த சீர்திருத்தம் வெறும் விலை குறைப்பாக மட்டுமே இருக்காது, புதிய வாய்ப்புகளை உருவாக்குவதற்கும் வழிவகுக்கும். நடுத்தர மக்களின் சேமிப்பு உயரும். ஏழை நடுத்தர மக்கள், இளைஞர்கள், விவசாயிகள், பெண்கள், வர்த்தகர்கள் மற்றும் கடை உரிமையாளர்களுக்கு இது இரட்டிப்பு மகிழ்ச்சியை தரும். ஒட்டுமொத்தமாக பொருளாதாரமும் உத்வேகம் பெறும். இந்த சீர்திருத்தம் மூலம் புதிய வரலாறு படைக்கப்பட்டுள்ளது என்று கூறினார். மக்களுக்காகவே முதல் முன்னுரிமை என்ற வகையில் அரசின் பொருளாதார கொள்கைகள் வகுக்கப்பட்டுள்ளன. ஜிஎஸ்டி மற்றும் வருமான வரி குறைப்புகள் மூலம் இரண்டரை லட்சம் கோடி ரூபாய் அளவுக்கு மக்களின் கைகளில் பணப்புழக்கம் ஏற்படும். இதன் மூலம் மக்களின் நுகர்வு திறன் அதிகரிக்கும். தொழில்துறையில் முதல் வேளாண்மை துறை வரை ஒவ்வொரு துறைகளிலும் அதன் பலன்கள் எதிரொலிக்கும். இது ஒவ்வொரு வீட்டிற்கும் பலன் கிடைக்கும் வகையிலான சீர்திருத்தம். நாட்டின் எதிர்கால தேவைகள் மற்றும் கனவுகளை மனதில் வைத்து ஜிஎஸ்டியில் புதிய சீர்திருத்தம் கொண்டு வரப்பட்டுள்ளன என்று கூறினார். குடிசை தொழில், சிறுதொழில் மற்றும் குறு, சிறு மற்றும் நடுத்தர தொழில் முனைவோருக்கு மிகப்பெரிய அளவில் பலனளிக்கும். அவர்களது விற்பனை உயரும். குறைந்த அளவில் இனி அவர்கள் வட்டி செலுத்த வரி செலுத்த முடியும் வரும். இதனால் அவருக்கு இரட்டி இரட்டிப்பு பலன் கிடைக்கும் என்று கூறினார். நம் நம்மை அறியாமலேயே ஏராளமான வெளிநாட்டு பொருட்கள் நம் அன்றாட வாழ்க்கையில் அங்கமாக மாறிவிட்டன. நாம் இனி வெளிநாட்டு பொருட்களை நம்பி இருக்கக்கூடாது. நம் நாட்டில் தயாரிக்கப்பட்ட பொருட்களுக்கு முன்னுரிமை தர வேண்டும். சுதேசி பொருட்களை மக்கள் அதிகமாக வாங்க வேண்டும். சுதேசி பொருட்கள் விற்பனை கடை உரிமையாளர்கள் பெருமிதமாக கருத வேண்டும். அனைத்து மாநில அரசுகளும் சுயசார்பு இந்தியா மற்றும் சுதேசி இயக்க பிரச்சாரங்களை ஊக்குவிக்க வேண்டும். மத்திய மாநில அரசுகள் ஒன்றாக கைகோர்த்து பயணிக்கும் போது தன்னிறைவு பெற்ற இந்தியா என்ற கனவு நனவாகும். ஒவ்வொரு மாநிலமும் வளர்ச்சி பெறும். இதன் மூலம் நம் நாடு விரைவில் வளர்ந்த நாடாக மாறும் என்று பிரதமர் மோடி கூறினார். கண்டிப்பாக ஏற்கனவே பிரதமர் Narendra Modi அவர்கள் விக்சித் பாரத் டெவலப்டு இந்தியா என்கிற நோ ரெண்டாயிரத்தி நாற்பத்தேழு என்கிற நோ என்று ஒரு டார்கெட் செட் பண்ணி அதை நோக்கி கடுமையாக முன்னெடுத்து அதை செயல்பட கடுமையாக உழைத்து கொண்டிருக்கிறார். கண்டிப்பாக வியாபாரிகளும் உற்பத்தியாளர்களும் கண்டிப்பாக இந்த ஜிஎஸ்டி டூ பயன்களை கன்சியூமர், அதாவது வாங்கும் மக்களுக்கு பயன்படும் அளவில் செய்ய வேண்டும். ஏனென்றால் ஜிஎஸ்டி ஒன்னில் கிட்டத்தட்ட ஐம்பது பெர்சன்ட் மக்களுக்கு அந்த பயன் கிடைத்தது. அதன் விளைவாகத்தான் இந்த சீர்திருத்தம் கொண்டு வரப்பட்டுள்ளது. முழு பயன்களும் மக்களுக்கு கிடைக்க வேண்டும் என்ற நோக்கத்தில் அதற்கு உற்பத்தியாளர்களும் வியாபாரிகளும் மக்களுக்கு அந்த பயனை கிடைக்குமாறு செய்ய வேண்டும். அப்படி செய்யும்போது கண்டிப்பாக இந்தியா பொருளாதாரத்தில் மிக வேகமாக வளர்ந்து வளர்ச்சியடைந்த பாரதம் என்ப என்ற கனவு விரைவில் நினைவாகும் என்பது உறுதி. வீடியோவை கமெண்ட் பண்ணுங்கள். சேனலை ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் அண்ட் ஷேர் செய்யுங்க. நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.